அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 18/5/2025, மே மாதம் 18ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி 4ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் காலமறிதல், குறள் 482. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. தெளிவுரை: காலத்தோடு பொருந்தும்படி ஆராய்ந்து நடத்தல் செல்வத்தை நீங்காமல் நிற்குமாறு கட்டும் கயிறாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு விளிம்பில் இருக்கின்றது. கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பில், மகரத்தில் சந்திரன், சனி சுக்கிரன் இரண்டும் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். வாழ்வின் பொருளை உணர ஆவல் ஏற்படும். ஞான மார்க்க சிந்தனை தோன்றும். அனைத்தின் மீதும் ஈடுபாடு இல்லாது போகும் மனதிற்கு. உங்கள் மொபைல் ஃபோன் சர்வீஸ் செய்ய வேண்டிய கட்டாயம் அல்லது மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும் இன்று. அனைவரையும் கவரும் வகையில் பேசக்கூடிய நீங்கள் வியாபார நுணுக்கங்களை அறிந்திருப்பதால் எதையும் வியாபார கண்ணோட்டத்தோடு பார்ப்பீர்கள். இன்றும் அப்படித்தான். உங்களது வயதிற்கு மீறிய நபர்களுடன் தொடர்பு இருக்கும் உங்களுக்கு பெரியோர் நட்பு கிடைக்கும். மற்ற மத நண்பர்கள் தொடர்பு இருக்கும். காதல் விவகாரத்தில் சரியாக பேச இயலாமல் வரும் வாய்ப்புகளை இழந்து தோல்வியில் முடிந்து பேசியிருக்கலாமே என்ற அங்கலாய்ப்பு தான் மிஞ்சும். வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை பெரிதளவில் தொந்தரவு செய்யும் என்று விளையாட்டில் மிகுந்த ஆர்வம் ஏற்படும். நண்பர்களோடு சேர்ந்து இன்று விளையாட்டு மைதானம் சென்று வருவீர்கள். மரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்தித்தாலும் சமூகத்தில் நன்மதிப்பு கிடைக்கும் என்று உங்களுக்கு. உங்களது பேச்சினால் அனைவரையும் கவரும் உங்களுக்கு என்ற வேற்றுமொழி பற்றிய ஆர்வம் ஏற்படும். தன்னிச்சையான முடிவு எடுக்கக்கூடிய நீங்கள் இன்றும் கூட பாருங்கள், யாருக்காகவும் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு பயணம் செய்ய அழாதி பிரியம்தான். ஆனால் உங்கள் மனைவிக்கு சந்தேகம். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். பூர்வீக சொத்து குறித்து கனவிலேயே யோசித்து கொண்டும் இருப்பீர்கள்.
பணம் தொடர்பான சிக்கல் ஏற்படும். வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றமும் உண்டு. இன்று உங்கள் வண்டி வாகனங்களை சர்வீஸ் செய்வதும் குளிர்சாதன பெட்டியை சுத்தம் செய்வதுமாக இருக்கும். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் தொடர்பான உடல்நிலை குறைபாடுகள் ஏற்படும். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்காவது போய்விட வேண்டும் என்று தோன்றும் சிலருக்கு இன்று தனக்கு மட்டும் எதுவும் கிடைக்காதது போலத்தான் தோன்றும். அதே சமயம் யாரும் செய்யாத விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஏற்படத்தான் செய்யும். பெண்களுக்கு இன்று திருமண வாய்ப்புகள் ஏற்படும். வடக்கு திசையிலிருந்து வரன் வரும். கணவரின் இல்லத்தின் அருகே நீர்நிலைகள் இருக்கும். அவர் வாகனம் மற்றும் வீடுகள் மீது ஆர்வமும் அதனால் வருமானத்தையும் பெறுபவராக இருப்பார். மருத்துவம், பொறியியல் தொடர்பான பணியில் அவர்தம் குடும்பத்தில் இருப்பார்கள். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். என்று பணம் என்ன முக்கியமா என சொன்னாலும் அதை சதா தேடிக்கொண்டுதான் ஓடிக்கொண்டு இருக்கிறீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மனம் சம்பந்தப்பட்ட குழப்பமும் பற்களை இரவில் கடித்தல், கனவுகளால் உளறுதல் போன்ற பயத்தினால் ஏற்படும் உடல் பிரச்சனைகளும் இருக்கும். எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரும். இரத்த உஷ்ண நோய்கள் உண்டாகும். வெட்டுக்காயங்கள், கட்டிகள், கொப்புளங்கள், தீக்காயங்கள், குடல் இறக்கம், அறுவை சிகிச்சை, சிராய்ப்பு, பயந்த சிந்தனை, கெட்ட கனவுகள் இப்படியாக கோச்சாரம் இருக்கிறது. இன்று சாய், வேலுமணி, வேலு, ஞானசேகர், ஏழுமலை, வடிவேலு, குமரவேல், ஞானமணி, தண்டபாணி, முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணிமேகலை இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். என்று நீங்கள் ஹார்ட்வேர் ஷாப், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்துக்கள் நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் காளான், பூசணிக்காய், வெண்டைக்காய், சர்க்கரை வள்ளி கிழங்கு, சுண்டல் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.